ஷாக்கா இருக்குது. ஏன்னா இந்த நிமிடம் வரைக்கும் இதுக்குள்ள இன்னும் அவர் சீமானை பத்தி பேசாம இருக்கிறார். ஏன்னா விஜயனுடைய வருகையால சீமானுடைய வாக்குகள் தான் பெருமளவு பாதிக்கப்படும்.
நான் 17% வரும் செந்தில்.
பேசுங்க பேசுங்க, அதுதான் காத்திருக்கேன்.
17.
அனைவருக்கும் வணக்கம். திமுக அண்டா செந்தில்வேல் வந்து ரவீந்திரன் துரைசாமியை பார்த்து நக்கல் நையாண்டி பண்ணுது. என்ன ரவீந்திரன் துரைசாமி சார் வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் சீமானை பற்றி பேசவே இல்லையே அப்படின்னு அந்த நக்கல் நையாண்டி, அந்த சிரிப்பு ஒரு கேவலமான சிரிப்பு. செந்தில்வேலே ஒரு கேடுகெட்ட ஆள். அவர் வந்து சீமான் அவர்களை நக்கல் பண்ணுறேன் அப்படின்ட்டு ரவீந்திரன் துரைசாமியை நக்கல் பண்ணி ஒரு மாதிரியாக சிரிக்கிறாப்புல. உடனே பக்கத்தில் வந்து வன்னியரசு அவரே வந்து சீமானை பற்றி பேச வேணாம் தவிர்த்துட்டு இருக்காரு, நீங்கள் வேறு எடுத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி நேற்று டிபேட்டில் வந்து பக்க பக்கன்னு சிரிக்கிறாங்க. அதுக்கு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் முரட்டு பதில் வந்து கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்கலாம். நேற்றுக்கு நியூஸ் 18 நடிகன் விஜய் ஏதோ சொல்லிட்டாரு, நடிகன் விஜய் அப்படியே ஏதோ கழட்ட போகிறார் 2026 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு டிபேட் வைக்கிறாங்க. யார் இந்த திமுக ஊபி சேனல் இல்லையா நியூஸ் 18 அதில் தான் வைக்கிறாங்க. அதில் 3 பேர் திமுக காரனாக இருக்காங்க. ஒன்று வன்னியரசு, இன்னொன்று வந்து செந்தில் வேலாண்டா, கார்த்திகை செல்வன். 3 பேருமே யார்? திமுக அண்டா. அப்போ ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து பிஜேபி ஆதரவாளர் இருந்தால் கூட naamtamilarkatchi ஆதரவாக பேசுவார். naamtamilarkatchi இது கில்லிங்கில் சைலன்ஸ் பண்ணுறீங்களா, இந்த ஊடக கும்பல் சிகரெட் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அதுக்கு எதிராக அவர் வந்து பேசுகிறார்ல, அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அந்த டிபேட்டில் வந்து இந்த அண்டா சொல்லுது, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கே சாக்கா இருக்குது, என்ன ரவீந்திரன் துரைசாமி இன்னும் சீமானை பற்றி பேசவே இல்லை, உனக்கு சாக்கா இருக்கான். சரி சரி ரவீந்திரன் துரைசாமி வந்து அண்ணன் சீமானை பற்றி அந்த டிபேட் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் போயிட்டுருக்கு, பேசலை அப்படின்னோடனே இவனுக்கு வந்து சாக்காயிருச்சான். அப்படி சாக்காயிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி விஜயால் வந்து சீமான் ஓட்டு தானே குறைய போகுது, சீமான் ஓட்டு தானே பாதிக்கப்பட போகுது, அப்போ அந்த டிபேட்டில் வந்து பேசி அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அப்படிங்கிற மாதிரி இந்த கட்டமைக்கிறான். அதாவது விஜயால் naamtamilarkatchi சீமான ஓட்டு தான் வந்து குறைய போகுது, அப்போ பேசாமல் இருக்கார் அப்படின்னு சொல்லி அண்ணன் அவரை வந்து ஒம்புழுக்கிறான். அந்த கிண்டல் அந்த நக்கல் நையாண்டியெல்லாம் இருக்குல்ல, அது வந்து பண்ணுது இந்த அண்டாவேல. அதுக்கு ரவீந்திரன் துரைசாமி காரி துப்புறாரு. நான் அடிச்சு சொல்கிறேன், அவர் வந்து செம ஃபோர்ஸ் அடிக்கிறாருங்க. 17% naamtamilarkatchi வந்து ஓட்டு வாங்குண்டா, என்கிட்ட வந்து டேட்டா இருக்குது, கேஸ்ட் பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்களே அது வந்து பண்ணுறாரு. கன்சிரா பாணியில் வந்து சீமான் வந்து பண்ணுறாரு. நான் ஆதாரபூர்வமாக சொல்கிறேன், முடிஞ்சால் என்கிட்ட வந்து டிபேட் பண்ணுறேன் அண்டான்னு. அண்டா வந்து காரி துப்புறாரு. அண்டாவுக்கு வந்து என்ன பண்ணணும்னு தெரில. என்னது 17% வருமா அண்டா போகிறது எப்படின்னா, இது வந்து ஒரு திராவிட அண்டா, திராவிட அல்லக்கையி, அறிவாலய அறவேக்காடு, ஒட்டு தின்ன பையன் தான் இந்த செந்தில்வேல் அண்டா. அப்போது நம்ம என்ன கேட்குறோன்னா, நம்மளுக்கு வந்து ஓட்டு குறையுமா விஜய் வரனால் naamtamilarkatchi ஓட்டு குறையுமா? ஏன்டா அண்டா இதே தான்டா இந்த அண்டா பையன் எப்படின்னா 2016 இதான் சொன்னான், 2019 naamtamilarkatchi ஓட்டு குறைஞ்சிடும், அது காரணம் கமல் வந்துட்டாருண்டான். அப்புறம் 2021 naamtamilarkatchi ஓட்டு குறைஞ்சிருந்தா, 2024 naamtamilarkatchi ஓட்டு குறைஞ்சிருந்தா. எல்லாருமே இந்த திராவிட ஊப்பி கூட வந்து திராவிட எல்லாமே என்னன்னா அவ்வளோதான், இந்த இவன் வந்துட்டான் naamtamilarkatchi ஓட்டு குறைஞ்சிருந்தா, இவன் வந்துட்டான் naamtamilarkatchi ஓட்டு குறைஞ்சு போயிருன்னே சொல்லிட்டுருக்கானுங்க. அதே மாதிரி தான் இப்போ நடிகன் விஜய் வந்தனால நடிகன் விஜய் வந்துட்டார், சீமானோட ஓட்டு வந்து போயிடுச்சு. ஏன்னா சீமானுக்கு ஓட்டு போடுறது இளைஞர்கள் தான், அதே மாதிரி தான் விஜய்க்கு ஓட்டு போடுறது இளைஞர்கள் தான். அப்போ சீமானோட ஓட்டு வந்து விஜய்க்கு போயிடும் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்களே, அதுக்கு தான் காரி துப்புற மாதிரி டேரெக்டாகவே பதில் அடித்தார். 17% வருண்டா, முடிஞ்சால் நீ வந்து இது இல்லைன்னு நிரூபிச்சுட்டு 2020 ரிசல்ட்டை நீ பார்த்துட்டு நீ சொல்கிற அண்டான்னு அண்டாவை காரி துப்பிட்டார். ஏன்னா இவர் மட்டும்தான் 2021 இருக்கட்டும் 24 இருக்கட்டும் சீமான் வந்து 8% வருவார்னு சொன்னார். கரெக்டாக வந்திருக்கு. ஏன்னா ரவீந்திரன் துரைசாமி ஒரு RSSஆக இருந்தாலும் ஒரு பிஜேபியாக இருந்தாலும் ஒரு பத்திரிகையாளர் தன் வேலையை செய்கிறார். இந்த அண்டா மாதிரி திருட்டு போய் அண்டா அறிவாலய கொத்தடிமையாக இருந்துக்கிட்டு அறிவாலயம் நடத்துகிற திமுக நடத்துகிற எல்லா கூட்டத்துலையும் பேசிக்கிட்டு தன்னை பத்திரிகையாளர் ஹேருங்கிற மாதிரி கட்டமைச்சிருக்கான் பாருங்க. பேசுறது பூரா திமுக ஆதரவாக, ஆனால் பத்திரிகையாளர் சொல்கிறான் பாருங்க. அந்த மாதிரி கிடையாது. அவர் என்னதான் பிஜேபி அரசு இருந்தால் கூட ஒரு கட்சியை வந்து டீக்ரேட் பண்ணுறது, நாம் தமிழர் கட்சியை டீக்ரேட் பண்ணுறது இவங்க வேலை செய்கிறாங்களா, அதை முறியடிக்கிறார்கள, அதனால இவங்களுக்கு என்னென்னா அந்த நக்கல் நையாண்டி கிண்டல் கேலி பண்ணுறது. இவர் சொல்லிட்டானா அண்டா சொல்லிட்டானா உடனே அந்த வன்னியரசு வந்து அப்படின்னு அந்த சிரிப்பு சிரிச்சுட்டு அவரே இவ்வளோ நேரம் பேசாமல் இருக்கார், நீங்கள் அவரை வந்து இது பண்ணி விட்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு அடுத்து வந்து சொல்கிறான். அவர் வந்து ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டார் ரவீந்திரன் துரைசாமி. என்ன உண்மையை ஒத்துக்கிட்டானா, சீமான் வந்து ஒரு கேஸ்டிஸ் தான், சாதி வச்சு தான் அரசியல் பண்ணுறாரு, அந்த சாதி ஓட்டுகளை பிரிப்பதன் மூலம் தான் சீமான் வந்து 17% ஓட்டு வாங்குவாருன்னு உண்மையை ஒத்துக்கொண்ட ரவீந்திரன் துரைசாமிக்கு நன்றி அப்படின்னு அப்படியே ஒரு மார்க்கமாக வந்து சொன்னான். என்ன அப்படின்னா அண்ணன் சீமானை வந்து சாதியவாதி அப்படின்னு சொல்லி கட்டமைக்கணும். அதுக்கு வந்து ரவீந்திரன் துரைசாமி முரட்டு பதில் சொன்னார். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களை மாதிரி ஒரு கேடு கெட்டால் யாருமே இல்லை. இப்போ திமுக கூட்டணியில் இவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த கூட்டணியில் இல்லாத பூரா பாஜகவோட பீட்டும். இதில் என்ன ஒரு விட்டு முட்டினா பாருங்க. என்னன்னா சீமான் அவர்கள் வந்து நயினார் நாகேந்திரன் மாமாங்கிறார். ஏன் மாமாங்கிறார் தெரியுமா? அவர் சீமான் வந்து சாதியவாதி, அந்த தேவர் சாதியில் இருக்கவங்க மட்டும் தான் மாமான்னு கூப்பிடுவாங்க, அதனால கூப்பிட்றாரு. என்னைய மாமான்னு கூப்பிடலையே அப்படின்னு சொல்லி மாமான்னு ஒருத்தரை கூப்பிட்றனாலேயே அதனாலேயே சீமான் வந்து சாதியவாதி, பிஜேபியோட சீமான் வந்து நெருக்கம் காட்டுறாரு, சீமானோட ஒட்டுத்துன்னு அப்படிலாம் பேசினா இந்த பேசுவார் இந்த வன்னியரசு. நம்ம வன்னியரசை கூட அந்த இடத்துல நம்ம மாமா, சரி மாமா, இதுல இருந்து நாங்கள் உங்களையும் மாமான்னு கூப்பிட்றோம், அதில் என்ன இருக்குது? சின்ன பையன் வன்னியரசு அண்ணன் சீமானுக்கு, அதனால தம்பின்னு சொல்லுவார். அதே மாதிரி திருமாவளவனா அண்ணன் சொல்லுவார். எல்லாத்தையும் ஒரு முறை வச்சு தான் கூப்பிடுவார். ஆனால் அதிலே மாமான்னாலே அது ஒரு சாதியவாதி தான் கட்டமைப்பார் இந்த வன்னியரசு. அப்போ தெரியுதா இருந்தாலும் எந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட நபர். ஆனால் இதே வன்னியரசு என்ன பண்ணுறாருன்னா நயினார் நாகேந்திரனோட கட்டி பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருக்கார். என்னப்பா வன்னி, சீமான் சந்திச்சா வந்து அது சீமான் சங்கி ஏறார், நயினார் நாகேந்திரன் சீமான் சந்திச்சா சீமான் சங்கி, நீ வந்து நயினார் நாகேந்திரன் சந்திச்சா நீ சங்கி இல்லை, நயினார் நாகேந்திரன் நீ கொஞ்சலாம். என்ன சொல்ல போனால் இந்த ஆள் என்னம்மா சொன்னார், நியூஸ் சேனலில் உட்காந்துட்டு கருணாநிதியே ஒரு சாதியவாதான் அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படின்னா நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி கருணாநிதி வந்து என்கிட்ட கேட்டார் அப்படின்னு சொல்லி இதே வாய் சொல்லுச்சு 2016. ஆனால் இப்போ அதை மாற்றி சொல்லுது, இல்லை இல்லை அப்படி சொல்லலை, கருணாநிதி வந்து இப்படி சொல்லலை, அவர் வந்து கரெக்டாக தான் இது பண்ணார், அவர் வந்து சீட்டு கரெக்டாக தான் இப்போ பேசுது. ஆனால் மாற்றி மாற்றி பேசக்கூடியது வாழ்க்கை. அதாவது பிழைப்புக்காக எப்படி வேண்டாம் பேசுவான்டா, 2 சீட்டுக்காக பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல் அப்படின்னா ஒரு 6 சீட்டுக்காக கேவலம் தனியாக நின்று அந்த 6 சீட் ஜெயிக்கிறதுக்கு வந்து வக்கத்து போய் திமுகட்ட போய் அடிமானம் வச்சு அறிவாலயத்தில் போய் அடமானம் வச்சுட்டு ஒட்டுமொத்த கட்சி எதுக்க ஆரம்பித்தோம் அப்படிங்கிறத எந்த சிந்தனையும் இல்லாமல் அறிவாலயத்துக்கு ஒட்டுமொத்த முட்டு கொடுக்குற இந்த ஆள் தான். ஆனால் சீமான சாதிவாதியை கட்டமைக்கிறார். கருணாநிதியை வந்து பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டவர் கருணாநிதி சாதி வெறியன்னு சொன்ன இதே வன்னியரசு கருணாநிதிக்கு முட்டு கொடுக்குறாரு. அப்போது இந்த கும்பல்லாம் எந்த அளவுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரைட்டு. அப்போது அதுக்கு ரவீந்திர துரைசாமி வந்து வேறு லெவலில் பதிலடி கொடுக்குறாருங்க, வேறு லெவல். அப்படி பார்த்தா அம்பேத்கரே ஒரு சாதியை வேதாண்டா போடு. உடனே வந்து வன்னியரசு இல்லை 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 ஆமாம், என்ன அம்பேத்கர் என்ன பண்ணார், அவர் அதானே பண்ணார், கன்சிராம் அப்போ சாதியவாதி அப்படின்னோன்னா இல்லை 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 கன்சிராம் சாதியவாதி கிடையாது. ஏன்டா டேய், அதாவது எல்லாருமே வந்து கேஸ்ட் பாலிடிக்ஸ் அப்படின்னா சாதியுடைய அந்த நீங்கள் சாதியை வந்து இது பண்ணிக்கங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. உங்கள் சாதி தான் பெருசு, உங்கள் சாதி தான் இதுன்னு சொல்ல மாட்டாங்க. இது வந்து கேஸ்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போது எல்லா சில சமூகங்களாக வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான உரிமை போகாமல் இருக்கும். அப்போ அந்த சமூகங்களுக்கெல்லாம் கரெக்டான உரிமை கொடுக்கும்போது அது வந்து மக்களிடையே வந்து ஒரு பேசு பொருளாகும். அது வந்து மக்களை வந்து கவர்ந்து இழுக்கும். பாருங்கள், நம்ம சமுதாயத்துக்கு வந்து யாருமே இதுவரை வந்து எதுவுமே கொடுக்கல, அப்போ இவங்க கொடுக்குறாங்க, இல்லாட்டினா சரியான பிரதித்துவம் வந்து கொடுக்குறாங்க, நாடாருக்கு வந்து கரெக்டான இது கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அது வன்னியருக்கு வந்து 10.5% சீமானை வந்தால் நாங்கள் வந்தால் கொடுப்போம், எண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த கேஸ்ட் பாலிடிக்ஸில் வருது. அது தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் பண்ணுறதை விட naamtamilarkatchi பண்ணுறது தான் இவனுங்களுக்கு பிரச்சனை. இவனுங்களும் பண்ணுவானுங்க, இவனுங்களும் எப்படி ஓட்டு வாங்குறானுங்க, தலித்து தலித்துன்னு தானே ஓட்டு வாங்குறானுங்க. தலித்தை விட்டால் இவங்களுக்கு என்ன அரசியல் இருக்குது? ஆதித்தமிழர்களை இவங்க தலித்துமாயி நம்மளுக்கு உடன்பாடு இல்லைன்னு வைங்களேன், இவங்களுடைய பாலிடிக்ஸே தலித் பாலிடிக்ஸ் தான். அப்போ நீங்களே சாதி வெறியர்களா, நீங்களே சாதி இதா, அப்போ அம்பேத்கர் சாதியவாதியா, கன்சிராம் சாதியவாதியா அப்படின்னு சொல்லி ரவீந்திரன் துரைசாமி கேட்டது உண்மையாலுமே வன்னியரசு மூஞ்சியில் காரி துப்புன மாதிரி போச்சு. வன்னியரசுக்கு அந்த டிபேட்டில் என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போது இதில் கன்க்ளூஷன் என்ன வருது அப்படின்னா, naamtamilarkatchi 2026 17% எடுக்கணும்னு ஐயா ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறாரு. அதை விட மேலே தான் எடுக்கணும்னு வைங்களேன். அப்போ அந்த 17% மட்டும் எடுத்துட்டாங்க naamtamilarkatchi அப்படின்னா, இந்த வன்னியரசு இந்த அண்டாவெல்லாம் வந்து அதாவது சொல்லுவாங்களே தலையில் முக்காடு போட்டுட்டு ஓடிடுவாண்டா அப்படின்னா, அது மாதிரி உங்களை ஓட விடுற காலம் 2026 இருக்குது. நடிகன் விஜயால் naamtamilarkatchi ஓட்டு குறையாதுங்கன்னு உங்களுடைய அந்த பழைய புராணத்தை naamtamilarkatchi 17% எடுத்தாலும் அப்போ சொல்லுவீங்க அவங்க டெபாசிட் வாங்கலை அப்படி இப்படின்னு எதையாவது ஒன்று உட்காந்து உள்ள டெபாசிட் வாங்கியிருக்கு, ஆனால் வந்து கம்மியான தொகுதியில் வாங்கியிருக்கு, 5 தொகுதியில் வாங்கியிருக்கு, 10 தொகுதியில் வாங்கியிருக்கு, மொத்தமாக வாங்கலை, எதையாவது ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா naamtamilarkatchi பற்றி டீக்ரேட் பண்ணி அவ்வளோதான் சீமான் வந்து அவ்வளோதான் முடிஞ்சிட்டாரு அழிஞ்சிட்டான்னு சொல்லி தான் இந்த அண்டாவேலு வந்து வன்னியரசெல்லாம் பேசி ஆகணும். ஏன்னா திமுக கொத்தடிமை, அறிவாலய கொத்தடிமை, அறிவாலயத்தில் வாங்கிட்டுங்கிறனால திமுக தான் ஜெயிக்கும், திமுக தான் மக்களுக்காக போராடின கட்சின்னு சொல்லி உருட்டணும் இல்லையா, அதை தான் உருட்டிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. சரி ரைட்டு, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.